வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோங்க. ஆக்சுவலி இந்த வீடியோ எடுத்தே ஒரு 10 நாளைக்கிட்ட ஆயிடுச்சுங்க. அப்லோட் பண்ணி வச்சுட்டு என்னால் வாய்ஸ் கொடுக்க முடியலைங்க. காரணம் உங்களுக்கே தெரியும், நம்ம வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். எனக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தேங்க. அதாவது காய்ச்சல் ஒரு 2-3 நாளாகவே இருந்துச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணப்போ டைஃபாய்டு ஃபீவர்னு சொல்லிட்டாங்கங்க. ஃபீவர் உறுதியானதுக்கப்புறம் அங்கே ஒரு 4 நாள் பெட்டில் இருக்க மாதிரி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்துமே வந்து எனக்கு 1 வீக் வந்து வீட்டில் சுத்தமாக முடியலை. வீடியோன்னு எடுத்து வச்சுட்டு என்னால் அப்லோட் பண்ணவே முடியலை. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு இருமல், தலைவலி, மற்ற தொந்தரவுகள்னு சொல்லிட்டு அப்படியே அடுக்கடுக்காக இருக்குதுங்க. இன்ன வரைக்கும் இன்னும் ரெக்கவர் ஆகலைங்க. இருந்தாலும் இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து இந்த வீடியோ நான் இப்போ போட்டிருக்கேங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம 4 மணிலேருந்து அந்த 7 மணிக்குள்ளே பால் கறவைக்கு முன்னாடி வரைக்கும் உள்ள வேலைகளை தான் நான் வீடியோவில் சொல்ல போகிறேங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கங்க. ஏன்னா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தோம்னா யூடியூப் வந்து நம்ம வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து அனுப்பாதுங்க. அதனால தான் சொல்கிறேன். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். evening வந்து 4 மணிக்கு வந்து நம்ம மாடுகளை வந்து மேய்ச்சல் காட்டில் கட்ட ஆரம்பிச்சிருவோங்க. இப்போ என்னான்னு தெரிலங்க, பயங்கர வெயிலாக இருக்குது. கொஞ்ச நாளாகவே மழை இல்லைங்க. காடுகளில் வந்து மேய்ச்சல் காட்டுலேயும் புட்கள் வந்து அதிகமாக இல்லைங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து மாடுகளை ஒவ்வொன்றா ஹஸ்பண்ட் வந்து பிடிச்சி கட்டிடுவாருங்க. நான் வந்து இதுக்கிடையில் வந்து டீ போட ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா பாப்பா 2 பேரும் 5 மணிக்கு ஒருத்தி வந்துடுவா, ஒருத்தவங்க இன்னும் 5:30 கிட்ட ஆகிடுங்க பஸ்ஸில் வர்றனால, ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறனால. அதனால் அவங்களுக்கு டீயெல்லாம் நான் போட்டு வச்சுடுவேன். போட்டு வைக்குவேன். கொஞ்ச நேரத்தில் மாடுகள்லாம் ஒவ்வொன்றா பிடிச்சி மேய்ச்சல் காட்டில் கட்டிடுவாங்க. நம்ம முத்துமணியை மட்டும் கட்ட மாட்டான், அவன் குட்டி பிள்ளைல. கட்டினதுக்கப்புறம் தான் மாட்டு சாணத்தெல்லாம் அள்ள ஆரம்பிச்சிருவான். நானும் ஹஸ்பண்டும் சேர்ந்து அள்ளுவோம். சில நேரம் வந்து அவரே அள்ளிடுவாருங்க. இந்த வீடியோ எடுக்கிறப்போவே எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால் அவரே மாட்டு சாணங்களை அள்ளுனாருங்க. இருந்தாலும் சோளத்தட்டு வந்து கொஞ்சம் வளராமல் இருக்கனால அறுக்கிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க. சேரவே மாட்டேங்குது. அதில் வந்து ஒரு 2 சிரவுக்கிட்ட நம்ம வந்து பக்கத்தில் விற்பனை செஞ்சாச்சு. மாடு இருக்குங்க கேட்டாங்க. மீதியை வந்து நம்ம வந்து சாயந்தர நேரத்தில் மட்டும் நம்ம அறுத்து சேஃப்டி பண்ணிக்கிறதுங்க. தலையில் வச்சு தூக்க முடியாதுங்க. அங்கே தூரத்தில் தெரியல, அதுதான் நம்ம வீடு. அதனால் நம்ம தூக்கிட்டு போக முடியாது. அப்படியே 2 தொகுதியாக பிரித்து தூக்கிட்டு போகணும். இப்போ சைக்கிள் வேறு இருக்குல்ல, அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குதுங்க. அதனால் நான் சோளத்தட்டை அறுக்கிறதோட சரிங்க, அதை கட்டி விட்டோட சரி, ஹஸ்பண்டு தான் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் போய் போட்டுட்டு வந்துடுவாருங்க. இதுக்கு இடையிலையே நான் ஹஸ்பண்டு மாடுகளை கட்டுறப்பே பார்த்தீங்கன்னா வீட்டில் 1-2 வேலைகள் செய்வேன். மீதி வேலைகள் வந்து பாப்பா வந்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. evening டயத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க பக்கத்தில் உள்ள காடுகள் எல்லாத்துலேயுமே அவங்கவுங்க மாடுகளை மேய்ச்சல் காட்டில் இப்படி தாங்க கட்டி போட்டிருப்பாங்க. ஒரு பக்கம் சோளத்தட்டை அறுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருக்கும். கிராமம்னாலே ஒரு அழகு தானே. அதே மாதிரி தான் அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டு தான் பாருங்கள். இது மாதிரி ஒரு கம்பியில் வந்துட்டு ஒரு கயிறை இணைச்சி அவங்க கழுத்து கயிறோடு இணைச்சி இது மாதிரி நீளமாக கட்டி விட்ருவாங்க மேய்ச்சல் காட்டில்.
அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் கழிச்சோ அரை மணி நேரம் கழிச்சோ அந்த இடத்துல மேய்ஞ்சிட்டாங்கன்னா அடுத்த இடத்த மாற்றி மாற்றி கட்டுவோங்க. அப்படி தான் ஒவ்வொரு மாடுகளையும் நம்ம மாற்றி மாற்றி கட்டுறது. ஏன்னா நம்ம கட்டாமலாம் மேய்க்க முடியாது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாய காடுகள் இருக்குது. நம்ம இருக்கிற புல்லை விட்டுட்டு அதுங்க அங்கே தாங்க ஓடுவாங்க. நம்மளை பிடிச்சிருந்தா அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, சரி மாடு தானே மேய்ஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. சப்போஸ் நம்மளை பிடிக்கலன்னா எப்படி நீங்கள் மாட்டை கடிக்க விடலாம் அப்படின்னு சண்டைக்கு வராத குறையாக வந்துடுவாங்கங்க. அப்படி தான் இருக்குது. அதனால் முடிஞ்சளவு நம்ம டைட்டாக கட்டிட்டு போயிருதுங்க. அப்படியும் சில நேரம் அவுத்துக்குமா இல்லையாங்கிறதுக்காக ஒரு பயம் இருக்கும். அதனால் அடிக்கடி வந்து நமக்கு என்ன தான் கட்டியிருந்தாலும் நம்ம கண்காணிக்கணுங்க. இது வந்து இன்னொருத்தவங்க காடுங்க. அதில் கொஞ்சம் புற்கள் இருந்துச்சு. இந்த வீடியோ எடுக்கிறப்ப கொஞ்சம் புல் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா புற்களே இல்லை. அந்த அளவுக்கு பயங்கரமாக வெயில் அடிக்கிறதுனால எல்லாமே தரமட்டம் ஆயிடுச்சு. அதனால் இப்போல்லாம் மேய்ச்சல் காட்டில் கட்டுறதே இப்போ ஒரு 2 நாளாக குறைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து கொஞ்சம் நம்ம காட்டில் வந்து கொஞ்சம் புல் வந்து கொஞ்சம் தழைஞ்சு இருந்துச்சு. அதனால் அதை கட்டியிருந்தாங்க. குட்டிமணி தான் தூரத்தில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறதுங்க. நம்ம முத்துமணி வந்து சின்ன பிள்ளைனால அவனை பிடிக்கிறதில்ல, அவன் குதிச்சுட்டு ஓடுவான்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து தட்டையெல்லாம் அறுத்துட்டு போயிட்டாங்களா. அதுக்கு முன்னாடியே மாடுகளை கட்டுத்தரையிலேருந்து வெளியில் பிடிச்சிட்டு போன உடனே வந்து சாணம் அள்ளிடுவோம். சாணம் அள்ளிட்டு அடுத்து வந்து டீயெல்லாம் போட்டு குடிச்சிட்டு போய் மாட்டுக்கு சோளத்தட்டை 2 பேரும் அறுப்போங்க. அறுத்ததுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டாயிடுச்சு பார்த்தீங்களா. அடுத்து நம்ம பால் கறவை 7 மணிக்குள்ளே பால் ஊற்றணும்ல. அடுத்து அதனால் நம்ம வந்து முடிஞ்ச அளவு நம்ம வந்து ஒரு 6 மணிக்கெல்லாம் நம்ம மாடுகள் ஒவ்வொன்றா பிடிக்க ஆரம்பிச்சிடணுங்க. ஏன்னா நம்ம வெள்ளச்சியும் மணியும் வந்து 2 பேர்த்தையும் ஒன்றா பிடிச்சிட்டு வந்துடுவாங்க ஹஸ்பண்டு. அவங்க 2 பேருமே கொஞ்சம் முசுடுங்க. அதுவும் வெள்ளச்சி பார்க்க தான் ஒயிட்டாக அழகாக இருப்பான். ரொம்ப கோவக்காரிங்க. ஒரு நாள் ஹஸ்பண்டை போட்டு புரட்டி எடுத்துட்டா. அதாவது முத்துமணி வயிற்றுல இருக்கப்ப மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தான். டைம் ஆயிடுச்சுன்னு பிடிச்சி இழுத்தாரு. என்னை எப்படி இழுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டு அவரை புரட்டி எடுத்து கொஞ்சம் காயமாக போச்சு. உடனே வித்துடலாமான்னு கூட நினச்சேன். ஆனால் வேணான்னு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் முத்துமணி பிறந்தாங்க. பாருங்கள், நல்லாவே இருட்டாயிடுச்சு. நான் அடுத்து இந்த பட்டு பொன்மணி இதெல்லாம் பிடிச்சி வந்துட்டு இருந்தேங்க. நம்ம பாப்பா பெரிய பொண்ணு 11த்னால கொஞ்சம் ஹோம் ஒர்க்லாம் இருக்கிறனால மாடுகளை evening கில் பிடிக்க வர முடியாது. என்னோடய சின்ன பொண்ணும் நானும் தான் ஒவ்வொன்றையும் பிடிச்சிட்டு வருவோம். ஹஸ்பண்ட் இவங்க 2 பேர்த்தையும் பிடிச்சிட்டு வந்துடுவாருங்க. அடுத்து பால் கறவைங்க. வெள்ளச்சி மட்டும்தானே, அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாகவே நம்ம மாடுகளை பிடிச்சிட்டு வந்துட்டு வெள்ளச்சியை பால் கறந்துட்டு இருக்கோங்க. வெள்ளச்சியும் இப்போ 4 மாத சினையாக இருக்குது, முடிய போதுங்க. அதனால் அவனும் பால் கறவை திறன் அதிகமாகவே குறைஞ்சிடுச்சு. 3 லிட்டருக்கிட்ட தான் ஒரு நேரமே கறக்குறான். நம்மது வந்து ப்ரைவேட் சென்டர்னால ஒரு லிட்டர் வந்து 41 ரூபா கிட்ட தான் போகுது. ஆனால் இதை விட கம்மியாக நிறைய பேர் போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. நம்மளது வந்து ஃபேட்டு பார்த்திங்கன்னா 6.3 போகுது. அந்த ஃபேட்டுக்கு ஏற்ற விலை வந்து 41 ரூபா 61 பைசாங்க. இவ்வளோதாங்க வெள்ளச்சியோட பால் கறவை. அடுத்தடுத்து நம்ம குட்டிமணியும் கண்மணியும் பால் கறக்க ஆரம்பிக்க போகிறாங்க. எல்லாம் அடுத்தடுத்து கன்றுக்குட்டி போட போகிறாங்கங்க. இன்னும் 1 வீக்கில் அவங்க போட்டதுக்கப்புறம் கன்றுக்குட்டி போடுற வீடியோஸ் இருந்துச்சுன்னா அப்லோட் பண்ணுறேன். அடுத்து அவங்க பால் கறவை எப்படி கறக்குறாங்க அப்படிங்கிறதையும் தொடர்ந்து வீடியோ போடுறாங்க. அடுத்து பால் பக்கத்துலேயே நடந்து போகிற தூரத்தில் தான் ஹஸ்பண்ட் பால் ஊற்ற போயிடுவாங்க. அடுத்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம அந்த கோழிகள் 1 2 வளர்க்குறோம்ல, அதெல்லாம் அடைச்சதுக்கப்புறம் நம்ம வேலை ஃபினிஷ் ஆயிருங்க. ஓகே, பாய்ங்க.